Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை குருநாள். குரு ஓரையில் குருவின் ஆசீர்வாதம் பெறுங்கள். குருநாதரை பார்ப்பதற்காகவே குருவின் குருவே ஐயப்பா அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை கிளம்ப இருக்கிறோம். இந்த சபரிமலை பயணத்திற்கு அனைவரும் நீங்கள் வந்திருந்து குடும்பத்தோடு சனிக்கிழமை மாலை மூணு மணிக்கு கட்டுக்கட்ட ஆரம்பிக்கிறோம். அனைவரும் நீங்கள் குடும்பத்தோடு வந்திருந்து எங்களை மலைக்கு வழி அனுப்ப வேண்டுமென உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் என்னை நேரில் சொல்ல முடியாது, தயவுசெய்து எல்லாம் நேரில் வாங்க. சிறப்பு அன்னதானம் கன்னி பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. என்னுடைய மகள் இன்று கன்னி கன்னிசாமியாக இருபத்தி ஒன்றாம் தேதி ஆர்த்தி அவங்க வர்றாங்க. அதே போல் என்னுடைய மகன் வருகிறார். அதில் வந்து நம்முடைய டாக்டர் கவிதா அவர்களுடைய அன்பு புதல்வன் அவரும் வந்து கன்னிசாமியே. அதே போல் நம்ம வீரமணி மாதவன் இவங்கெல்லாம் கன்னிசாமியே. நம்மளுடைய பிரவீன் அவர்கள் உடன் வருகிறார். நம்மளுடைய அலுவலக அன்பர்கள் மட்டுமல்லாது நம்மளோடு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வர்றாங்க. எல்லோரும் ஒன்றாக காண செல்கிறோம். அந்த ஆனந்த ஜோதி, அற்புத ஜோதி, ஐயன் ஐயனை காண, குருநாதரை காண, குருவின் குருவை காண, ஐயப்பனை காண, சிவனும் சக்தியும் ஒன்றாக இணைந்த, சிவனும் பெருமாளும் ஒன்றாக இணைந்த, இந்த உலகளாவிய சக்திகளெல்லாம் ஒன்றாக இணைந்த ஒரு திருமேனி, அந்த திருமேனியை பார்ப்பதற்காக செல்கிறோம். ராகுவின் அதிபதி ஐயப்பன். ஏன்னா ராகுதான் வாழ்க்கையில் கெடுப்பார், ராகுதான் வாழ்க்கையில் கொடுப்பார். ஐயனை போய் பார்த்து விட்டால் அனைத்தும் கிடைக்கும், வாழ்க்கையில் மோட்சமே கிடைக்கும். ஐயனை காணையிலே தன்னையே மறந்துடுவார். அவரை போய் பார்த்தா இப்போ எப்போ கிட்டும் அப்படிம்பாங்க, மோட்சம் எப்போ கிட்டும் அப்படின்னு பாட்டே உண்டு. இப்போ இப்போ ஐயனை பார்த்தா மோட்சம், அவ்வளோதான். பல பேர் அதை வார்த்தையில் சொல்லிடுறாங்க. அப்படியே உணர்வாக சொல்லுங்களேன், ஐயப்பனை பார்த்தால் மோட்சமே, ஐயப்பன் உங்களை பார்த்தால் மோட்சமே. அதான் விஷயம். நாம் ஆயிரம் முறை கூட போய் அவரை போய் பார்க்கலாம். நாம் போய் ஒரு பிரதமரை ஆயிரம் முறை கூட சந்திக்கலாம், போய் கூட்டத்தில் கூட்டமாக நிற்கலாம். பிரதமர் நம்மை பார்த்து யார் இவர் அப்படின்னு கேட்டால் விஷயம் வேறு தானே. பிரதமருக்கெல்லாம் ஆயிரம் பிரதமர் ஐயப்பன், ஆயிரம் லட்சம் முதலமைச்சர்களுக்கு சமம். இந்த உலகை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அடக்கி ஆளும் எங்கள் அரியரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயனை காண செல்கிறோம். அனைவரும் வாருங்கள், எங்களை வழி அனுப்ப வாங்க. திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் ஒன்று பத்து வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி திதி. அதிகாலை நாலு ஒன்பது வரைக்கும் பூசம், அதன் பின்பு ஆயில்யம் நட்சத்திரம், தேய்பிறை பஞ்சமி. அருமையான விஷயம். இரவு ஒன்பது இருபது வரைக்கும் வைத்திருதி naamayogam நிறைவு பெறுகிறது. வைத்திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam. அதிகாலை ஒரு மணி வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் அவருடைய பிறந்த நாள் இன்று. அன்பர்களே வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. நூறு சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.